Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது eleventh standard chemistry volume one. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து மொத்தமாக செவன் லெசன்ஸ் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு லெசன், வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள். Page number one. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். Page number thirty one, Roman letter one, சரியான விடையை தெரிவு செய்க. ஃபஸ்ட் ஒன், நாற்பது மில்லி லிட்டர் மீத்தேன் வாயு எண்பது மில்லி லிட்டர் ஆக்சிஜன் கொண்டு முழுமையாக எரிக்கப்படுகிறது. அறை வெப்பநிலைக்கு அறை வெப்பநிலைக்கு குளிர்விக்கப்பட்ட பிறகு மீதமுள்ள வாயுவின் கன அளவு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நாற்பது மில்லி லிட்டர் சிஓ டூ வாயு. செகண்டு, தனிமம் எக்ஸின் ஐசோடோப்புகளின் இடை இயைபு பின்வருமாறு அமைகிறது. இரநூறு X equal to ninety percentage, one ninety nine X equal to X pers eight percentage, two naught two X equal to two percentage. இயற்கையில் கிடைக்கும் தனிமம் எக்ஸின் தோராய அணு நிறை மதிப்பு. ஆன்சர் ஆப்ஷன் இ, இரநூறு மியூ. தேர்ட் ஒன், கூற்று. இரு மோல் இரு மோல் குளுக்கோஸின் பன்னெண்டு புள்ளி ஜீரோ நாற்பத்தி நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு குளுக்கோஸ் மூலக்கூறுகள் உள்ளன. இதுக்கான காரணம், ஒரு மோல் அளவுள்ள எந்த ஒரு பொருளிலும் உள்ள உட்பொருட்களின் எண்ணிக்கை ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி ரெண்டு. ஆன்சர் ஆப்ஷன் இ தான் கரெக்டு. கூற்று ஏ சரி மற்றும் காரணம் ஆர் தவறு. Fourth one, carbon carbon monoxide carbon dioxide எனும் இரண்டு ஆக்சைடுகளை உருவாக்குகிறது. எந்த தனிமத்தின் சமான நிறை மாறாமல் உள்ளது? Answer option ஆ, oxygen. Fifth one, இணைத்திறன் மூன்று கொண்ட உலோக தனிமத்தின் சமான நிறை nine G E Q minus one, அதன் நீரற்ற ஆக்சைட்டின் மூலக்கூறு நிறை. Answer option ah, one naught two G. Sixth one, zero point zero one eight gram எடையுள்ள நீர்த்துளியில் உள்ள நீர் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் இ, ஆறு புள்ளி ஜீரோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபது. Eight seventh one, one G மாசு கலந்த மெக்னீசியம் கார்பனேட் மாதிரியை வெப்பச்சிதைவு அடையாத மாசுக்கள் முழுமையாக வெப்பச்சிதைவிற்கு உட்படுத்தும் போது ஜீரோ புள்ளி நாற்பத்தி நாலு ஜி கார்பன் டை ஆக்சைடு வாயுவை தருகிறது. மாதிரியின் மாசு சதவீதம். Answer option E sixteen percentage. Eighth one, six point three gram sodium by கார்பனேட்டை thirty gram acetic அமில கரைசலுடன் சேர்த்த பின் மீதமுள்ள கரைசலின் எடை முப்பத்தி மூணு கிராம். வினையின் போது வெளியேறிய கார்பன் டை ஆக்சைட்டின் மோல் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் correct, zero point zero seventy five. Ninth, S T P நிலையில் உள்ள இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர் ஹெச் டூ ஜி வாயு one point eleven point two litre C L two வாயுவுடன் கலக்கப்படும் போது உருவாகும் ஹெச்சிஎல்ஜி வாயுவின் மோல் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் இ ஒரு mole H C L G. Tenth one, சூடான அடர் கந்தக அமிலம் ஒரு மிதமான ஆக்சிஜனேற்றி பின்வரும் வினைகளில் எது ஆக்சிஜனேற்றனை ஆக்சிஜனேற்ற பண்பை குறிப்பிடவில்லை? Answer option E B A C L two plus H two S O four arrow mark B A S O four plus two H C L. Eleventh one, பின்வரும் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகளில் எது விகிதச் சிதைவு வினை? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. டுவெல்த் ஒன், கார ஊடகத்தில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டின் சமான நிறை மதிப்பு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் correct, fifty two point seven. Thirteen, பின் வருவனவற்றுள் ஒன் எயிட்டி கிராம் நீரில் உள்ளது எது? ஆன்சர் வந்து option E six point zero twenty two into ten power twenty four நீர் மூலக்கூறுகள். ஃபோர்டீன், ஜீரோ டிகிரி செல்சியஸ் மற்றும் ஒன் ஏடிஎம் அழுத்தத்தில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஜி வாயு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் எல் கன அளவை அடைத்துக் கொள்கிறது எனில் அந்த வாயு. Answer option ah N O. Fifteenth, one point seven gram அம்மோனியாவில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. Answer option ah six point zero twenty two into ten power twenty three. Sixteenth, சல்ஃபரின் ஆக்சிஜனேற்ற எண்களின் அடிப்படையில் பின்வரும் எதிர்மின் அயனிகளின் ஏறுவரிசை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. செவன்டீன், ஃபெர்ரஸ் ஆக்சலேட்டின் சமான நிறை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு, ஃபெர்ரஸ் ஆக்சலேட்டின் மோலார் நிறை பை மூணு. எயிட்டீன், அவகேட்ரோ எண் மதிப்பை ஆறு புள்ளி ஜீரோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணுலேருந்து ஆறு புள்ளி ஜீரோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபதுக்கு மாற்றப்படுகிறது. இதனால் மாறுவது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ ஒரு மோல் கார்பனின் நிறை.
Nineteen twenty two point four L கன அளவு கொண்ட கொள்கலன்கள் ஏ மற்றும் பியில் முறையே எயிட் கிராம் ஓ டூ மற்றும் எயிட் ஜி எஸ்ஓ டூ வாயுக்கள் எஸ்டிபி நிலையில் நிரப்பப்பட்டுள்ளது எனில். ஆன்சர் ஆப்ஷன் இ ஏ மற்றும் பி கலன்களிலுள்ள மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு இடைப்பட்ட விகிதம் two is to one. Twenty fifty M L eight point five percentage A G N O three கரைசலை hundred millilitre one point eight hundred and sixty five percentage potassium chloride கரைசலுடன் சேர்க்கும்போது கிடைக்கும் வீழ்படிவின் எடை என்ன? Answer option ah three point fifty nine gram. Twenty one one point one gram வாயு அறை வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் twenty five percentage sorry twenty five degree Celsius மற்றும் ஒன் ஏடிஎம் அழுத்தம் six hundred and twelve point five M L கன அளவை அடைத்துக் கொள்கிறது. அந்த வாயுவின் மோலார் நிறை. Answer option ah forty four gram mole power minus one. Twenty two பின் வருவனவற்றுள் எது six gram carbon hyphen twelve இல் உள்ள அணுக்கருக்களுக்கு அணுக்களுக்கு சமமான கார்பன் அணுக்களை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் இ ஆ மற்றும் ஆ. அடுத்தது டுவெண்ட்டி த்ரீ பின் வருவனவற்றுள் எதன் கார்பன் சதவீதம் எத்திலீனின் C two H four carbon சதவீதத்தை ஒத்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ propene. Twenty four பின் வருவனவற்றுள் எது கார்பன் டுவெல் பொறுத்து எது உண்மையான கூற்று? ஆன்சர் ஆப்ஷன் ஆ சி டுவெல் இன் ஒப்பு அணுநிறை டுவெல் மியூ. டுவெண்ட்டி ஃபைவ் அணுநிறைக்கு நியமமாக பின்வருவனவற்றுள் பயன்படுவது எது? Answer option ah six C C power twelve. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.